முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், நாக சதுர்த்தி, அதாவது நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெண்கள் இந்த வழிபாட்டை செய்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நாக சதுர்த்தி நம்முடைய ஜாதகத்தில் இருக்கும் நாகங்கள் தொடர்புடைய தோஷங்களையும், பாம்புகளால் ஏற்படும் பிரச்சனைகள், வாழ்க்கையில் ஏற்படும் பயம் போன்றவற்றை நீக்கும் சிறப்பான வழிபாடு ஆகும். நாகங்களை வழிபடுவதால் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய சந்ததியினர்களுக்கும் நாகங்களால் எந்த தோஷமும் ஏற்படாமல் பாதுகாக்கும். நாகரின் எந்த வடிவத்தை வேண்டுமானாலும் இந்த நாளில் வழிபடலாம். நாக சதுர்த்தி அன்று கண்டிப்பாக நாகங்களுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். நாக சதுர்த்தி அன்று பெண்கள் கோவிலிலும் வீட்டில் எந்த முறையில் வழிபட்டால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும், நன்மைகள் பெருகும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நாகங்களுக்குரிய மந்திரங்களை இந்த நாளில் சொல்லி வழிபடுத்துவதும் சிறப்பான பலன்களை தரும். என்னவென்று பார்ப்போம். நாக சதுர்த்தி சிறப்புகள். நாக சதுர்த்தி என்பது நாகர்கள் அவதரித்த நாளாகும். காளிங்கன் என்ற பாம்பினை பகவான் கிருஷ்ணர் அடக்கிய நாளாகவும் கருதி கொண்டாடப்படுகிறது. நாக சதுர்த்தி அன்று நாகங்களை வழிபடுவதால் இந்த பிறவியில் நாமோ நம்முடைய முன்னோர்களோ அல்லது முந்தைய பிறவிகளிலேயே நாம் நாக இனத்தை சேர்ந்தவர்களுக்கே ஏதாவது தீங்கு விளைவித்து இருந்தால் அதனால் ஏற்பட்ட சாபங்கள், தோஷங்கள் ஆகியவை நீங்கும். பயம், நோய், ஆபத்துகள் நீங்கும். திருமணத்தடை, குழந்தை பேறு பெறுவதில் தடை, புத்திர தோஷம், நாக ராகு கேதுவால் ஏற்படும் தோஷம் ஆகியவை நீங்கும். உலகத்தில் உள்ள அனைத்து நாகங்களிலும் திருப்திப்படுத்தும் தினமே நாக சதுர்த்தி தினமாகும். நாக சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழிபாட்டு நேரம். இந்த ஆண்டு நாக சதுர்த்தி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு மணி துவங்கி ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை சதுர்த்தி திதி உள்ளது. அன்று வியாழக்கிழமை என்பதால் காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரையிலான நேரம் யமகண்ட நேரமாகும். பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலான நேரம் ராகு கால நேரமாகவும் உள்ளது. இதனால் நாக சதுர்த்தி வழிபாட்டினை காலை ஏழு முப்பத்தைந்து மணி முதல் எட்டு முப்பத்தைந்து மணி வரையிலான நேரத்திலோ அல்லது பத்து முப்பத்தைந்து முதல் பதினொன்று முப்பத்தி முப்பது வரை வரையிலான நேரத்திலோ அல்லது ராகு கால நேரத்திலோ செய்யலாம். ராகு கால நேரத்தில் நாகர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். பெண்கள் செய்ய வேண்டிய நாக சதுர்த்தி வழிபாடு. நாக சதுர்த்தி அன்று பெண்கள் காலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கிருக்கும் நாகர் உருவத்திற்கு முதலில் உங்கள் கைகளால் தண்ணீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு பால் ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும். அதிகமாக முடியாவிட்டாலும் இரண்டு ஸ்பூன் அளவிற்காவது பால் ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும்.
இது நாகங்களை சாந்திப்படுத்தும். பிறகு நாகத்தை நன்கு துடைத்துவிட்டு மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து பஞ்சினை முறுக்கி மாலை போல் செய்து அதில் சிறிதளவு இடைவெளி விட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த மாலையை நாகத்திற்கு அணிவிக்க வேண்டும். அதோடு வாசனை மலர்களை சாற்ற வேண்டும். மல்லிகைப்பூவை மாலை போல் அணிவித்த சிறப்பானதாகும். வீட்டிலிருந்து பால் பாயசம் செய்து எடுத்துச் சென்று நெய்வேத்தியமாக படைத்து விட்டு வீட்டிற்கு எடுத்து வந்து சாப்பிடலாம். வீட்டில் நாகரை வழிபடும் முறை. வீட்டிற்கு அருகிலுள்ள கோவில்களில் நாகர் உருவம் கிடையாது என்பவர்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டினை செய்யலாம். வீட்டில் நாகர் உருவம் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் சிவன், பெருமாள், அம்பாள், விநாயகர் ஆகிய தெய்வங்களின் உருவங்களில் இருக்கும் நாகபரத்திற்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து தீப ஆராதனை காட்டி வழிபடலாம். பால் பாயசம் நைவேத்தியமாக செய்து படைத்து வழிபடலாம். எங்களுடைய குலத்தில் யாராவது நாக குலத்திற்கு எப்போதாவது தீங்கு ஏற்படுத்தி இருந்தால் அதை மன்னித்து எங்களின் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். சொல்ல வேண்டிய மந்திரம். நாக சதுர்த்தி வழிபாடு செய்யும் பொழுது நாகங்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். ஸ்ரீ நாகராஜ காயத்ரி. ஓம் ஷர்பராஜாய வித்மஹே நாகமணி சேகராய தீமஹி தன்னோ நாகேந்திர பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் மானச தேவியே நமக. ஓம் நாகராஜாய நமக. ஓம் ஆதிசேஷாய நமக. ஓம் வாசுகியே நமக என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு நாம் இந்த வேண்டுதலை செய்து கொண்டு நாக சதுர்த்தி பலனை பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.